Assalamu alaikum warahmatullahi wabarakatuhu.
பதிவு எண் 4/2023, பசியில்லா பத்தமடை ட்ரஸ்ட், பத்தமடை அண்ட் கேசவசமுத்திரம்.
நமது பசியில்லா பத்தமடை ட்ரஸ்டில் அதிகமான மக்கள் மருத்துவ உதவியை நாடி வருகிறார்கள். மருத்துவ உதவியை பொறுத்தவரை உடனடியாக ஒரு தொகை தேவை என்ற நிலை இருக்கும். அப்படி நம்மை தேடி வரும் மக்களின் தேவையை குறுகிய நேரத்தில் பூர்த்தி செய்து கொடுப்பது சவாலாக உள்ளது. இந்த சவாலை சமாளிக்கும் வழியாகவும் கஷ்டத்தின் காரணமாக நம்மை தேடி வருபவர்களுக்கு பசியில்லா பத்தமடை ட்ரஸ்ட் கண்டிப்பாக உதவும், அவர்களின் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வோம் என்ற நம்பிக்கை அளிக்கவும் நாம் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகம் செய்கிறோம். மருத்துவ சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தின்படி நம் பசியில்லா பத்தமடை ட்ரஸ்டில் மருத்துவ உதவிக்காக ஒரு தொகை முன்னேற்பாடாக வசூல் செய்து சேமித்து வைக்கப்படும். அந்த தொகையானது வேறு எந்த காரணத்திற்காகவும் செலவு செய்யப்படாது. மருத்துவ உதவி நாடி வருபவர்களுக்கு உடனடியாக அந்த தொகை வழங்கப்படும். இதன் மூலம் அவர்களின் மருத்துவ தேவை விரைவாக பூர்த்தி செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ். ஒரு உயிரை வாழ வைப்பவர்கள் உயிர்கள் அனைத்தையும் வாழ வைத்தவரைப் போல் ஆவார் என்ற நபிமொழிக்கேற்ப உங்கள் பொருளாதாரத்தை வழங்கி உயிர்கள் அனைத்தையும் வாழ வைத்த நன்மையை பெற்றிடுங்கள். என்றும் சமூக அக்கறையில் பசியில்லா பத்தமடை ட்ரஸ்ட் பதிவு எண் 4/2023. நமது ட்ரஸ்டில் 80G வரி விலக்கின் கீழ் உங்களது நன்கொடைகளை வழங்கலாம். மற்றும் திரையில் தெரியும் QR scan செய்து அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணின் மூலம் நன்கொடைகளை வழங்கலாம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக.